ஆமா, நெருக்கி வந்துருச்சு.
ஆயா.
ஏய், லைவ் போட்டேன். இது அந்த பொம்மை இன்னைக்கு அன்னைக்கு பெரிய ஜோக்குமா. என்னடா இப்படி குளிருது, இந்த பொம்பளை இப்படியே நின்று வேலை பார்க்குதேன்னு பார்த்தேன்
ம்.
அன்னைக்கு பொம்மைன்னு தெரியாம. ஏமா ஏமா பாட்டு சவுண்டு கம்மி பண்ணுமா. ஐயோ நான் அதையே மறந்துட்டேன். இந்தா ஆடு கூட்டிட்டு இருந்துருக்குல,
ஒரு ஆடு தானே வந்திருக்கு.
அப்ப இன்னொன்னு
அதான் அங்கே இருக்குது.
வர மாட்டேன்னு ஓடிடுச்சான்.
அப்போ அங்கே கட்டி கிடக்குது.
அதான் கட்டி கிடக்குற ஆடா ஆச்சு. அந்த கொட்டைக்குள்ள கொட்டத்துக்குள்ள இது இந்த குட்டி போட்ட ஆடா, அது அங்கே கட்டி போட்டிருக்காங்க. சிவகுமார் வணக்கம். ஆமா பாவம், அவங்களே வர முடியல பாவம். இது எப்படி வருது? எங்க அவர் வரலையா? மனோகரன் புடுங்குறாரு. ஆ அவருக்கா? ஹலோ ஹலோ, சுகமா? ஆமா, நீங்க நலமா? நெருக்கி எடுத்துட்ட போல.
ஆமாம்மா, கல்யாணத்துலேயே வந்துட்டியா? அதனால வந்து ஆள் யாரும்
அவங்க இப்ப அவங்க அப்பா இப்ப வந்து அங்கேருந்து உரம் மூட்டை வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து போட்டுட்டு வந்து சாப்பிட்டு மாவாட்டினே, அதே லேட் ஆயிடுச்சு. சரி இங்க வா, டீயை குடிச்சிட்டு பாரு, இங்க வா. சரி வா வா வா. இந்த கோட்டு வேற மழை பெய்யுற மாதிரி போட்டு இது வேற 10 கிலோ வெயிட். கழட்டு மத. ஆமாடி, இந்த வெயிலுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வா. ஓடி இருங்கப்பா. ஐயோ வளையல் உடஞ்சிருச்சு, வளையல் வளையல் உடஞ்சிருச்சு.
அதையே எடுக்கலாம். இதெல்லாம் என்ன சொல்றாங்க? பார்த்து வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ஏ வா, ஒடியா ஒடியா, டீ குடி. டீ குடிக்கிற வரைக்கும் லைவ் அப்புறம் கட் பண்ணிக்கலாம்.
அம்மாட்ட கேட்டேன், அது
வான்னு சொன்னா வந்துடணும்.
இதுதான் my grand mother.
விளையாடக்கூடிய
Grand mother. வான்னு சொன்னேன்னு வா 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 வா. இதெல்லாம் எப்போ புடுங்குறது இந்த வயல்லாம்?
அது இல்லாம மேய்க்கிறாங்கல்ல
ஆ?
அந்த ஆடு இல்லாம.
சரி வா வா. ஏம்மா டீ ஊற்றி கொடு. நீ கொஞ்சம் குடி. என்ன அங்கே அதுக்கு இந்த இங்கிட்டு வர்றது எவ்வளவோ இது ஈஸி.
ஆ,
ஏன்னா இதுவே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு வீட்டுல இருந்து இங்க வர்றதுக்கு.
ஆமா, இது ஈஸில.
ஐயோ, அந்த முள்ளுக்குள்ள அந்த நயனா ஒரு வயல் வாங்கி போட்டாங்கல்ல, அந்த முள்ளுக்குள்ள தெரியாம அந்த வயலுக்குள்ள வந்து அதுக்குள்ள வந்துட்டோம்.
ஆ, அது முள்ளுல பரவாயில்ல.
அப்புறம் ஒரு வழியா தப்பிச்சு வந்தோம்.
கட்டிட்டுமே.
காலை அப்படியே வச்சு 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 எடுத்து வந்தோம்.
ஐயோ, வர பூரா முள்ளுமா.
அதுக்குள்ளதான் வந்துட்டோம். அந்த ரெண்டு வயல் முள்ளு பறக்கணும்ல, அதுக்கு இடையில ஒரு வரப்புக்குள்ள.
ம்.
சரி வா. பாருங்க அருகம்புல் எவ்வளோ அழகா ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு சொல்லிட்டு.
முள்ளுல எம்ம முள்ளுல நல்லா வரணுமா களை.
சாப்பாடு கொண்டு வந்தியா?
ஆமா,
வாங்க சாப்பிடுவோம். சோறு.
நீங்க வரலைன்னா பசிக்கும்ல.
அன்னைக்கு எப்படி போன?
அதுலயே போகணும்.
டீ சாப்பிடுங்க.
ம்.
நான் கொஞ்ச நேரம் நின்று வேலை
ஏம்மா, நீ கொஞ்சம் டீ குடி, அப்பதான் தெம்பு. நீ கொஞ்சம் குடிமா. இருக்கு அவ்வளோ டீ, அவருக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்து. அப்படியே எனக்கு கொஞ்சம் ஊத்துங்க.
ஐயா சேரா.
எனக்கு இனிப்பு போண்டா.
போண்டா வேணுமா? இரு.
என்னவா என்னவா?
இது போண்டா வேணுமா, வடை வேணுமா, உளுந்த வடை?
அது ரெண்டும் கேட்கும். அதை பத்தி உனக்கு தெரியாதுமா. பத்தியா? சிரிச்சுச்சுன்னா ரெண்டு வேணும்னு அர்த்தம். சிரிக்காம இருந்துச்சுன்னா ஒண்ணு வேணான்னு அர்த்தம். ஒண்ணு வேணான்னு சொல்லாது அது பாஷையில.
உனக்கு என்ன வேணும் சார்?
எனக்கு போண்டா, இனிப்பு போண்டா.
கார போண்டாவா? இல்லை, கார போண்டா இங்கே வாங்க சொல்லிட்டு மறுபடியும் இனி போண்டா ரெண்டு காலி ஆயிடுச்சுல.
இனிப்பு போண்டா ரெண்டு போண்டா வாங்க சொன்னேன்ல, யாரு கொடுத்த ரெண்டு?
அம்மா, ஏம்மா,
நைனா கொடுத்துருக்கீங்களம்மா?
நைனா கார இதுதான் வாங்கினாங்க.
அப்போ
கார போண்டாவும் இது
இந்தாம்மா. ஆ, தங்கச்சி கொடுங்க.
இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு, சாப்பிடு. இந்த இருக்கு.
இருந்தா கொடுங்க, இல்லைன்னா
இந்த இருக்கு. கார போண்டாவும் அவங்க இனிப்பு வேணான்னு சொல்லிட்டாங்க. கார போண்டாவும் அது பேர் என்ன, உளுந்தோடையும். எல்லாரும் நினைப்பாங்க. பாட்டு பாடுங்க சம்பா நாத்துன்னு. சம்பா நாத்து சார காத்து மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்கம் பூரா.
ஐயோ, தேங்காய் அதுக்கெல்லாம் சேர போச்சு.
மச்சான் சல்லுன்னு தான் வீசுது.
வடை பார்க்க.
என்ன சிரிப்பு. நாங்க வந்து போண்டா சாப்பிட்றதுக்காக தான் இங்க வந்து இருக்கோம்.
அதில் வரும்ல சாப்பாடு.
இந்த
இந்த பாதை நல்லா இருக்கும் இங்கிட்டு.
ஆ,
எல்லாத்துக்கும் காரணம் நான் தான்.
அங்கே இருக்க வேண்டிய கொலை வெட்டி காட்டுக்கு.
நாங்க வெட்டி வச்சுட்டு வந்தோம் ஒரு 2, 3 வேப்பங்குளம். இல்ல தின்றுச்சு போல. அந்த அங்கனதான் ஒரு 3 கொப்பு சின்ன கொப்பா.
வச்சுட்டேன்.
அவ வந்துடுவாள் இப்ப மத்தியானம். அப்புறம் என்ன?
அவங்க தான் என்னை கூட்டிட்டு போக சொன்னாங்க. ஆனால் வர மாட்டேங்குது யாரும்.
ஆ வந்து போகுது.
என்ன சிரிப்பு?
நான் வரும்போது இல்லையே.
நாங்க போண்டா சாப்பிட்டுட்டு தான் தெம்போட வயலுக்குள்ள இறங்குவோம்.
மாமாவை
ஏன் அந்த கிழவி
எந்த கிழவி? ஐயா போமாங்க. அந்த அவர் அம்மா தெரியுதா? அது வந்து நான் அன்னைக்கு ஒரு நாள் வந்தோமா, அப்போ வந்து இது மனுஷனே நினச்சிட்டே இருந்தேன். கடைசியில் இங்கே உள்ள எங்கள் ஆச்சிட்டையும் எங்கள் அத்தைட்டையும் கேட்கும்போது, என்ன இந்த பொம்பளை குளிரவே குளிராதா, இப்படியே நின்றுக்கிட்டே இருக்கு அப்படின்னு கேட்குறேன். அது பொம்மைன்னு சொல்கிறாங்க. டீ
அங்கிட்டு நிற்குது.
அப்ப மணி வயக்காட்டு வன ரோசா என்ன பண்றீங்க? இப்பதான் ஒரு வழியா வந்து சேர்ந்தோம் வயலுக்கே. இனி வந்து டீயை குடிச்சிட்டு வயலுக்குள்ள இறங்கணும். வாங்க டீ குடிக்கலாம். ஆமா, வடை போண்டா குடுக்க போயிட்டு நாத்து நட போன மாதிரி தான். இல்லப்பா பாருங்க, ஒரே நாத்தை புடிச்சு புல்ல புடுங்கி எரிஞ்சிருவோம்.
ஐயா, உங்களுக்கு நைட் வேலையா? நைட் வேலை ஆச்சு.
நேற்று நைட்டு
நைட்
நேற்று நைட்டு இன்னைக்கு ரெஸ்ட்.
மணி சொன்னாச்சா பாருங்க. எங்க ஆடு, எங்க ஆடுன்னு சும்மா சொல்லுவாங்க. எங்க ஆடு ஆச்சி விட்டா ஆயா. ஆமா ஆச்சி.
களை கூட எடுக்கணும். கும்பலை மட்டும் அடி போட்டு போ.
யாருமே வர மாட்டேதுங்க. ஏன் இல்ல இந்த
அல்றதுக்கு ஒரு
ஏம்மா தவறு சுந்தரி இருக்கா?
வயல் லாஸ்ட்னால யாரும் வரவும் மாட்டேது. அது நான் அவ மைண்ட காலையில பாப்பா விட போகும்போது சொன்னேன், நாளைக்கு சொல்லியிருப்பா, நாளைக்கு அவ கிளம்பி வேற வயலுக்கு எங்கேயோ போயிட்டு போற நேரத்துல சொன்னா யார் வருவா? எல்லாம் முத நாளே சொல்லணும்.
நாளைக்கு வர. அருமையான பயிர்மா எல்லாரும்
டீ.
ம் இதெல்லாம் நல்லா இருக்கு.
ஆனா எல்லாத்துக்கும் பெருசு பெருசா வந்துச்சு, நம்மளுக்கு மட்டும் சிறுசு சிறுசா இருக்கு.
உரம் போடலை இல்லாம என்ன?
இது கடைசியாக விதைச்சது தானே இது. முதல்ல விதைச்சது எல்லாரும் விதைச்சது.
ம்.
இது மழை இல்லாம முளைக்காம கிடந்து போச்சு.
அப்புறம் மழை பெஞ்சு முளைச்சிச்சா?
ம்.
சரி, இங்க இந்த வரும்போது இந்த வரப்பு கிட்ட ஃபுல்லா நாத்தா கட்டி கட்டி வச்சிருக்காங்களே, ஏன்? அது யாரு இது?
உங்ககிட்ட
இந்த எங்கனது இந்த இந்த ஒரு 2 வயல் கழிச்சு.
இந்த பிள்ளை. ம்.
என்ன சொல்றது, அந்த பிள்ளை அன்னைக்கு நாத்து மாதிரி நட்டு வச்சேன்.
பட்டை பட்டையா இருந்துச்சு. அது நாத்துன்னு சொன்னியா? எல்லாம் கேட்டா ஆமா, இது இப்படி கேட்டா ஆமான்னு சொல்லுங்க, இது நாத்தான்னு கேட்டா ஆமான்னு சொல்லுங்க, இது புல்லான்னு கேட்டா ஆமான்னு சொல்லுங்க. இப்ப சொல்ற அது புல்ல கட்டி, புல்ல எதுக்கு கட்டி வைக்கிறாங்க? அறிவு.
புல்லு இல்லை, நாத்து.
நாத்து இது இது அது முடி முடியா கட்டி வச்சிருந்தாங்க.
நாத்து பாவடைக்காண்டி விட்டுட்டு அதில் பெரிய பெரிய பாவு அதை அப்படியே ரோட்டில் கட்டி கட்டி போட்டு.
ஆட்டுக்காரங்களுக்கு தெரியுமா ஜோ உங்கன்னு? எங்க பாட்டி விட்ட ஆடு
அது அடிவில்லையா வளர்ந்தது அது.
ஆ ஆ அதான்.
போச்சு அன்னைக்கு மழையோட.
அன்னக்குடி ஆள் வந்து எடுக்குது. 450 ரூபாயா?
இறங்குமா இறங்குமா.
நான் இறங்கினா அந்த
இப்ப பாருங்க, எங்க ஆட்டுக்காரர் வந்துட்டு ஆயத்தமாறாங்க. இறங்கு.
ஒரு சாமி என்ன இழுத்து தூக்கிட்டு காட்டாங்க இப்படியே.
அந்த ஆச்சி சேலை.
இல்லை இல்லை, நடந்து நடந்து வரும்போது இதாயிடுது. சொத சொதன்னு.
அதுதான் மிதிச்சு மிதிச்சு வந்தாதான் நாத்து நல்லா வரும்னு அன்னைக்கு சொன்னாங்க. அதான் நல்லா மிதிச்சு மிதிச்சு வந்தோம். போண்டா அவருக்கு வேணும். அப்புறம் அது திங்க முடியல, அதனாலதான் தங்கச்சிட்டு கொடுன்னு போய் சொல்லுது.
தங்கச்சி கூட சொல்லல, கவர் இருந்தா வைய அப்புறம் சாப்பிட சொன்னாங்க.
அது வேணும்னா கொடுங்க.
இந்த இவர் வந்து நல்ல வரப்பு நல்லா ரெடி பண்ணாரு. வந்தாரு சும்மா வேலையா வரப்பையா சரி பண்ணாரு.
அவங்க களை எடுக்கிறாங்க.
ஓ, அவ்வளவு களை எடுக்கணும்.
நான்லாம் விட்டா வரப்பு தெரியும்.
ம்.
ஆமா, நம்ம இன்னும் நம்ம காலேஜ் 100 நாள் வேலை சொல்லக்கூடாது, காலேஜ்னு சொல்லணும்.
3 நாள் எடுக்கல. இப்போ நிப்பாட்டிட்டாங்க.
ஏன்
3 நாள்.
அப்ப நம்மளுக்கு இருக்காதா?
ஏனாச்சு இந்த கும்பலை எடுத்தா உங்களுக்கு இந்த கும்பலை அப்படியே எடுத்துட்டு போனீங்கன்னா ஒரு சரௌண்டே எடுத்த மாதிரி தெரியுங்களாச்சு. அங்க
இல்லை, இந்த இப்படி எடுத்தேன்னா அவங்க அள்ளிட்டு எடுக்கும். அதை எடுத்துட்டு அப்புறம் இது இது எடுக்கல.
இதெல்லாம் எடுத்தது தானே? இதெல்லாம் எடுத்தது எடுக்கலையா?
ம்.
ம்.
நேத்து மாமா இருந்தாரு.
இல்லை, நெருப்பு மருந்து எடுத்தேன். இதே மாதிரி இது எடுத்தாச்சே அவங்களுக்கு அள்ளிட்டு எடுத்து.
ம். இல்லாச்சு இப்போ நீங்களும் ஜோதியும் இதை எடுங்க.
ம்.
இப்படியே எடுத்துட்டு போனீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு இந்த இடம் ஃபுல்லாவே கிளியர் ஆயிடும்.
ம். நாங்கள்
இந்த இங்கேருந்து ஆரம்பிங்க.
ம். ஏம்மா, ஏன் தண்ணி அங்கே இருக்கு? எத்தனை தண்ணி கொடு.
இந்தாங்க தண்ணி.
ம்.
இதை அப்படியே மூணு பேருமே எடுத்து போவோம்.
ஆமாம்.
இதை அப்படியே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சரௌண்டிங் எடுத்தது.
யாரு இருக்கா?
நீங்கள் வந்ததே போதும் எனக்கு. நான் உங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிறேன்.
நான் வரமாட்டேன்னு நினைச்சியோ?
ம்.
திட்டிருப்ப, திட்டிருக்கோம்.
யாரு? இல்லை.
வர்றேன்னு சொன்னாங்க அவங்க. அம்மா நினைச்சிருக்கோம். இங்க வந்தாக காணோம்.
கேட்டா
திட்ட மாட்டேன். ஆனா இப்படி நினைச்சிருப்பேன்.
என்ன வெட்டுறதுக்கு மிஷின் இருக்குமா?
ம். வெள்ளைப்பன் தம்பி வாங்க வாங்க. என்னக்கா மாடு கத்துது? மாடு இல்லை தம்பி, ஆடு. ம் பாருங்க. நான் கத்துறது மாடு மாதிரி இருந்திருக்கும். சாப்பிட்டீங்களா? உங்க ஹெல்த் எப்படி இருக்கு?
என் செல்ல பிள்ளை அது வந்துருச்சுன்னா நல்லா இருக்கும். அது வர்றது கவலையா இருக்கு. குட்டிச்சாடுல வந்து மேய்ச்சி அதில்.
வர மாட்டேங்குது.
ம்
இல்ல இல்ல, வர மாட்டேங்குது.
ம்.
எங்களுக்கு டவுட்டு.
டவுட்டு. எந்த ஆடு குட்டி ஆடை நீங்க கூட்டி வருவீங்களா இல்ல இங்கேயே வச்சிருவேன்? ஏமா இந்த ஆட்டுக்காக கோலம்.
இதை பிடிச்சிட்டு வந்தா அது கூடவே ஓடி வந்துடும்.
அது திங்குமா?
அந்த குளம் வச்சுக்கிட்டு நின்றாங்க. அந்த குழந்தைய செஞ்சுக்கிட்டு வர மாட்டேங்குது.
இப்போ நான் ரெண்டு குலை உடச்சு போட்டிருக்கேன்.
வந்து பார்க்குறேன், காணும். ஆ.
இப்போ எங்களுக்கு கூட்டி வரணுமா என்னன்னு தெரியல.
நம்ம தண்ணி. சரி, நாங்கள் லைவ் முடிச்சுக்கிறேன். பாய் பாய் பாய்.
மழை வந்துருச்சு. லைவை முடிச்சோன்னா மழை வந்துருச்சு.